தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை நரம்பியல் அறுவை சிகிச்சை முதுநிலை நிபுணர் டாக்டர் அருண்குமார் நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: 30 வயதான ஒரு விவசாயிக்கு செய்யப்பட்ட ஸ்கேன் பரிசோதனையில் கண்குழிக்கு உள்ளே உள்ள ஒரு கட்டி மூளைக்குள் நீண்டிருப்பது கண்டறியப்பட்டது. கண்குழியின் உட்புற தசை பகுதிகளுக்குள் கண் அசைவை கட்டுப்படுத்துகின்ற தசைகளால் சூழப்பட்ட ஒரு இடத்தில் இந்த கட்டி அமைந்திருந்தது. இன்ட்ராகோனல் டெர்மாய்டு என அழைக்கப்படுகின்ற இந்த பாதிப்பு மிகவும் அரிதானது. உலக அளவில் இதுவரை 40 பேருக்கு மட்டுமே இந்த பாதிப்பு இருந்ததாக தரவுகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இரண்டாவது நோயாளியான 40 வயதான விவசாயிக்கு வலது கண்ணில் ஒரு பெரிய கட்டி இருப்பது பரிசோதனையில் கண்டறியப்பட்டது. எக்ஸ்ட்ரோகோனல் எபிடெர்மாய்டு என அழைக்கப்படும் இந்த பாதிப்பு நிலையில் அந்த கட்டி மூளை மற்றும் மண்டையோட்டின் அடிப்பகுதி வரை நீண்டு இருக்கும். இந்த பாதிப்பு உலக அளவில் இதுவரை 60 பேருக்கு மட்டுமே இருப்பது தெரிய வந்தது. புதுமையான நரம்பியல் அறுவை சிகிச்சை அணுகுமுறையை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் குழுவினர் இந்த 2 நோயாளியிடமிருந்து இரு கட்டிகளையும் வெற்றிகரமாக அகற்றியிருக்கிறார்கள். இந்த 2 அறுவை சிகிச்சைகளுமே மிகவும் சிக்கலானவை. கட்டிகளை பாதுகாப்பாக அகற்ற மண்டையோட்டில் சிறிய துளையிட்டோம். சிகிச்சை பிறகு இரு நோயாளிகளும் இயல்பான முகத்தோற்றத்தை மீட்டெடுக்க கண் குழிச்சுவர் சீரமைப்பு சிகிச்சையும் செய்யப்பட்டது. தற்போது இரு நோயாளிகளும் முழுமையாக பார்வையை திரும்ப பெற்றுள்ளனர். இந்த சிகிச்சையின் போது மூளையின் முக்கிய பகுதிகளுக்கோ திசுக்களுக்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இதற்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காவிட்டால் கண் பார்வை பாதிக்கப்பட்டும் இருக்கும் என்று கூறினார். பேட்டியின் போது மீனாட்சி மருத்துவமனையின் துணை மருத்துவர் கண்காணிப்பாளர் டாக்டர் பிரவீன், மயக்கவியல் துறை முதுநிலை நிபுணர் டாக்டர் அரிமாணிக்கம் ஆகியோர் உடனிருந்தனர்.
இது வந்து ரெண்டுமே வந்து ஒரு கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம் சொல்லலாம் சார். கன்ஜெனிட்டல்னா என்னன்னா, நம்ம கரு வயிற்றுல இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து முடி வந்து மேலே தான் இருக்கணும், கை இந்த இடத்துல தான் இருக்கணும், கால் இங்கே தான் இருக்கணும்ன்றது வந்து அது அந்த செல்லே ரீமாடுலேட் பண்ணணும் சார். சில பேருக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக்ஸ் மூலமாகவோ இல்லை வேற ஏதோ கன்ஜெனிட்டல் ஜீன் மூலமாகவோ என்ன ஆகும்னா, நம்மளுடைய செல்லே வந்து உள்ளார புதஞ்சிடும் சார், வெளியில வராம. இப்போ தலையில முடி இருக்கிற இந்த எபிடெர்மிஸ் வந்து உள்ளார போக ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு கன்ஜெனிட்டலா வர்றதுனால தான் அது உள்ளார அது தேங்கிறதுனால ஒரு அப்நார்மல் இடத்துல போய் அது இருக்கும் சார். இப்போ அப்நார்மலா இருக்கிறதுனால அது கட்டியா வளர்ந்துரும் சார். சொல்லப்போனா கன்ஜெனிட்டல் தான்.